மன்னார் மாவட்டம் மடுவீதி பண்ணைவெட்டுவான் பகுதியிலே எழுந்தருளி அருள்பாலித்து வருகின்ற அருள்மிகு ஸ்ரீ விநாயகர் அம்மன் ஆலயம் பிரதிஷ்டா மகா கும்பாபிஷேக நிகழ்வு நடைபெற இருக்கிறது. கிரிய ஆரம்பம் 28/8/2025 ஆரம்பமாகி 29/8/2025 எண்ணெய் காப்பு வைக்கின்ற நிகழ்வு நடைபெற்று 30/8/2025 மகா கும்பாபிஷேக நிகழ்வு நடைபெற இருக்கிறது. இந்த ஈழவள நாட்டினுடைய மன்னார் மாநகரிலே எழுந்தருளி இமை அருள்பாலித்து வருகின்ற பண்ணைவெட்டுவான் பகுதியிலே இருக்கக்கூடிய அருள்மிகு ஸ்ரீ விநாயகர் அம்மன் ஆலயம் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஆலயமாக இந்த வருடம் 2025ஆம் ஆண்டு அங்கே மகா கும்பாபிஷேக நிகழ்வு நடைபெற ஏற்பாடாகி இருக்கின்றது. அன்பு அடியவர்களே, இந்த ஈழவள திருநாட்டினுடைய பஞ்ச ஈச்சரங்களால் சூழப்பட்டிருக்கின்ற இந்த நாகநாட்டினுடைய இந்த மன்னார் மாநகரிலே இருக்கக்கூடிய அந்த விநாயகர் ஆலயத்தினுடைய நடைபெறுகின்ற அந்த மகா கும்பாபிஷேக நிகழ்விலே அத்துணை அடியவர்களும் வருகை தந்து பிள்ளையார் அம்மனுடைய அந்த அருள் கடாட்சத்தினை பெற்றுயுமாறு உங்களை அன்போடு அழைத்து நிற்கின்றோம். இந்த ஆலயத்தினுடைய பிரதம குரு பிரம்மஸ்ரீ we Vijayakumara Sharma, Muthumari அம்மன் ஆலயம் பண்ணை வெட்டுவான். கும்பாபிஷேக பிரதம குரு சாதகர்ணி சனாதன சர்மாக்க பீடாதிபதி டாக்டர் சிவஸ்ரீ மா க சிவதர்சன சிவாச்சாரியர் MA, Gnanavairavar தேவஸ்தானம் பெரியகடை மன்னார். யாக சன்மக்ஷகர் பிரம்மஸ்ரீ ரதன் சர்மா. இந்த ஆலயத்தினுடைய 10 நாள் உபயகாரர்களும் சிறப்பான முறையிலே அந்த பூஜை வழிபாடுகளை நடாத்தி ஐயனுடைய அந்த மகா கும்பாபிஷேக பெருவிழாவை காண்பதற்காக மிக சிறப்பாக அந்த பூஜை வழிபாடுகள் சிறப்பித்து இருக்கிறது. எதிர்வருகின்ற 28/8/2025 வியாழக்கிழமை ஆவணி 12ஆம் நாள் மாலை 8 மணி தொடக்கம் 9:45 மணி புண்ணியாகலசனம், விநாயகர் வழிபாடு, அனுஞ்சை திரவிய பூஜைகள், மகாகணபதி ஹோமம், கிராம சாந்தி, வாசு சாந்தி, விபுதாதம் வழங்கப்பட்டு 29/8/2025 வெள்ளிக்கிழமை ஆவணி 13ஆம் நாள் 10:45 மணி தொடக்கம் 11:45 மணி வரை விநாயகர் வழிபாடு, ஸ்தூபி ஸ்தாபனம், தீபஸ்தாபனம், யஸ்திரஸ்தாபனம், பிம்பஸ்தாபனம், விசேட திரவிய ஹோமங்கள் நடைபெற்று 12:45 மணியிலிருந்து மாலை 5 மணி வரை எண்ணெய் காப்பு சாத்துகின்ற வைபவம் நடைபெறும். 30/8/2025 ஆவணி 14ஆம் நாள் காலை 10:20 மணியிலிருந்து விநாயகர் வழிபாடு, யாக பூஜைகள், மகா பூர்ணாதி தீபாராதனை, ஸ்தூபி அபிஷேகம், மகா கும்பாபிஷேகம், தசன தரிசனம், எஜமான் அபிஷேகம், ஆசி உரைகள், மகா அபிஷேகம், பிரசாதம் வழங்கப்பட்டு மண்டலாபிஷேகம் நடைபெறும். அன்பு அடியவர்களே, இந்த ஈழவள நாட்டினுடைய மன்னார் மாநகரிலே எழுந்தருளியிருக்கின்ற அந்த பண்ணைவெட்டுவான் விநாயகர் அம்மன் ஆலயத்தினுடைய வரலாற்று சிறப்புமிக்க அந்த மகா கும்பாபிஷேக நிகழ்விலே அத்துணை அடியவர்களும் கலந்து கொண்டு அங்கே ஐயனுடைய அருளினை பெற்று உய்யுமாறு உங்களை அன்போடு அழைத்து நிற்கின்றோம். மகா கும்பாபிஷேக நிகழ்விற்கு வருகை தருகின்ற அன்பு அடியவர்களே, சிவ திரவியங்களை எடுத்து வந்து பிள்ளையாருக்கு அம்மன் ஆலய வழிபாட்டிலே நீங்கள் சிறப்பித்து ஐயனுடைய அருள் கடாட்சத்தினை பெற்றுயுமாறு உங்களை மீண்டும் மீண்டும் அன்போடு அழைத்து நிற்கின்றது ஆலய பரிபாலன சபையினர்.